Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒன்று சாமுவேல் புஸ்தகம் முதல் அதிகாரம் பத்தாவது வசனம், First Samuel chapter one verse ten. அருமையான அந்த அன்னாள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கி நமக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்முடைய விண்ணப்பம் எப்படி இருக்குதுன்னு சொன்னால் சாதாரணமான ஒரு விண்ணப்பமாக இருக்கிறது. இன்றைக்கி கண்ணீர் சிந்துகிற கூட்டம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. பார்க்காத தன்னுடைய குழந்தைக்காக, தன்னுடைய மகனுக்காக மன்றாடுகிற ஒரு பிள்ளை, மிகப்பெரிய ஒரு மன்றாட்டு நிறைந்த ஒரு சகோதரி, முன்ன பின்ன சர்ச்சுக்கே போனது கிடையாது. ஆனால் இன்றைக்கி அந்த சகோதரியை குறித்து இன்றைக்கி உலகத்தில் இருக்கிற எல்லாருமே அன்னாளை போல மன்றாடி ஜெபியுங்கள், கதறி அழுது ஜெபியுங்கள் என்று சொல்லிக்கிற நிலைமை வந்துருச்சு. எனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், நமக்கு ஒரு பாரம் உண்மையாலுமே இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆண்டவர் நம்மை தொட்டு பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாருங்க. இந்த அம்மாவுக்காக யார் விண்ணப்பம் பண்ணாங்க? அவங்க தான் விண்ணப்பம் பண்ணாங்க. அந்த அம்மாவுடைய குழந்தை வேணும், எனக்கு குழந்தை இல்லை என்று சொல்லி கண்ணீர் வடித்தாங்க. கர்த்தர் இரக்கம் பாராட்டினார். யாரை நோக்கி ஜெபம் பண்ணாங்க? கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணாங்க. இன்றைக்கி ஊழியக்கார் வந்துட்டா உடனே ஜெபிக்கிறது போல பாவனை பண்ணுகிற எத்தனையோ கூட்டம் இருக்கிறது. பிரசித்திப்பட்ட ஊழியக்காரர் வந்துட்டாங்கன்னா உடனே கண்ணீர் வடித்து ஆண்டவரை இரக்கம் செய்யுங்கப்பான்னு சொல்லி தன்னை ஏமாற்றுகிற கூட்டத்தை ஜனங்கள் தான் இருக்கிறார்கள். ஆனால் பிரசித்திப்பட்ட ஊழியக்காரர்களை பார்க்கல, ஜனங்களை பார்க்கல. இந்த அம்மா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாங்க. எப்படி பண்ணாங்கன்னா மனம் கசந்து மிகவும் அழுதாங்க. இன்றைக்கி நம்ம ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் போய் உக்காருங்க. உங்கள் தேவைகளுக்கு மட்டும் இருக்கீங்களா? உங்கள் பையனுக்காக கண்ணீர் வடிக்கிறீங்களா? என் பையன் வாழ்க்கை இன்னும் நல்லாகலை, என் பொண்ணுக்கு லைஃப் இன்னும் செட்டில் ஆகலை, என் பையனுக்கு நல்ல வரன் கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், மனம் கசந்து கண்ணீர் வடிங்க. ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்வார். உங்களை குறித்து தான் இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்காக தான் கர்த்தர் பேசிகிட்டு இருக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு விசை ஒரு தாயார் தன்னுடைய மகனை குறித்து சொன்னாங்க. அவன் ஜெபிச்சு என்னத்த பண்ண போகிறான், அவன் நல்லாவா இருக்க போகிறான், அவன் வீணாக தான் போவான், அவன் வீணாக தான் போவான். எப்போதுமே அந்த வார்த்தையை அந்த அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எப்போதுமே அதே வார்த்தை தான் வரும். ஏன்னா அந்த பையன் அந்த அம்மாட்ட அப்படி நடந்துக்கிட்டான், அந்த அப்பாட்ட அப்படி நடந்துக்கிட்டான். கடைசியில் ஊதாரித்தனமாய் அவங்களுடைய மகனுடைய வாழ்க்கை வீணாக போயிடுச்சு. இந்த தினத்தில் நிறைய பேருடைய வாழ்க்கை அப்படி தானே.
நான் ஒரு இடத்துக்கு ஊழியத்துக்கு சென்றிருந்தேன். ஒரு தகப்பனார் அவங்களுடைய சாட்சி கேட்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. நீங்கள் எப்படி ஏசப்படி அன்புக்குள்ளே வந்தீங்கன்னு கேட்கும்போது, என் பையன் ரொம்ப ஒஸ்ட்டு, ஊரில் எல்லாத்துட்டும் சண்டை போடுவான், அவன் தண்ணி அடிச்சுட்டு பயங்கரமாக ஆட்டம் போடுவான், ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஒருத்தரையும் மதிக்க மாட்டான், வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாத்தையும் போட்டு அடிப்பான். அப்போ நான் வணங்காத தெய்வம் இல்லை, போகாத கோவில் இல்லை, நான் மன்றாடினேன், யாரும் எனக்கு உதவி செய்யலை. ஒரு நாள் அந்த பக்கம் நான் ஒரு சர்ச்சை இருந்தது, ஊருக்கு ஒதுக்குப்புறமா. அந்த இடத்துல யாரும் இல்லாத நேரத்தில் நான் பாட்டில் போய், ஆண்டவரே ஏசப்பா, இந்த இடத்துல வர்றதுக்கு நான் தகுதி இல்லை, எல்லாரும் ஜெபிக்கிறாங்க, எனக்கு எப்படி ஜெபிக்கணும்னு தெரியாது, நீங்கள் தான் உண்மையான தெய்வமாக இருந்தால் என் மகனுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க. நான் தினமும் யாரும் இல்லாத நேரத்தில் போயிட்டு அந்த சர்ச்சாண்டை உட்காந்து கண்ணீர் வடிச்சிட்டு வருவேன். அது ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடன்றதுனால அவ்வளோ சீக்கிரம் யாரும் வர மாட்டாங்க. அப்படியே போக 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 அந்த இடத்த தாண்டி தான் என் பையன் தண்ணி அடிக்க போவான். ஒரு நாள் அப்படி போகும்போது மனம் திரும்பினான். அந்த இடத்துல ஏதோ ஒரு சத்தம் கேட்டு அவன் தண்ணி அடிக்கக்கூடாதபடிக்கு அவனுடைய மனநிலை மாறி இன்றைக்கி ஒழுக்கமாக இருக்கிறான் என்று சொல்லி சாட்சி சொன்னாங்க. எனக்கு பிரியமானவர்களே, நமக்கு ஒரு விஷயம் தேவைப்படுகிறது. இன்றைக்கி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் நமக்கு பணம் தேவைப்படுதுன்னா மனம் கசந்து நல்லா அழுங்க, ஏசப்பாட்ட உட்காந்து மன்றாடுங்க, விண்ணப்பம் பண்ணுங்க. ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யும்னு சொல்லி கேளுங்க. கண்ணீரோடு ஜெபிங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களுடைய விண்ணப்பத்தை ஊற்றுங்க. கண்ணீரோடு அவருடைய சமூகத்தில் காத்துருங்க. வெகு நேரம் இந்த அம்மா ஜெபம் பண்ணிட்டே இருந்தாங்களாம். பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, வெகு நேரம் அந்த அம்மா ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போது அந்த ஆசிரியன் வந்து அந்த அம்மாவை பார்க்குறாங்க. அதற்கு பின்பு உண்மையாலுமே அவங்க ஜெபிக்கிறாங்கன்றதை பார்த்து அவங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்குது. எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய கண்ணீர், உங்களுடைய புலம்பல், உங்களுடைய வேதனை ஏசப்பாவுடைய சமூகத்தில் இருக்கிறது உண்மைன்னு சொன்னால் அதுக்கு உண்டான பலனையும் ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பார்க்கிறதும் உண்மைதான். அன்பு தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய மன வேதனைகளும் அங்கலாய்ப்பையும் கண்ணோக்கி பார்த்து அற்புதம் செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன்.